சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் இந்த காணொலி மூலமாக போர் நிலவரம் தொடர்பில் பார்க்கலாம். அந்த வகையில் லெபனானுக்கு தரைவழி ஊடுருவலுக்கு தயாராகும் இஸ்ரேல், மத்திய கிழக்கில் இராணுவத்தை குமிக்கும் அமெரிக்கா, நாசாகார கப்பல்கள் அணிவகுப்பு, விரைவில் இஸ்ரேலை விட்டு வெளியேறுங்கள் தனது குடிமக்களை வலியுறுத்தும் சீனா. லெபனானுக்குள் தரைவழி ஊடுருவலுக்கு இஸ்ரேல் ராணுவம் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் பேஜர் தாக்குதல், வாக்கி டாக்கி தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளும் தற்போது ஏவுகணை தாக்குதலை தொடங்கியுள்ளன. லெபனானுக்குள் தரைவழி ஊடுருவல் சாத்தியமா என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் வடக்கு இஸ்ரேலில் இருந்து வெளியேற்றப்பட்ட குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பாக அவர்களின் வீடுகளுக்கு திரும்புவதை உறுதி செய்ய தேவையான அனைத்தையும் செய்வோம் என்று கூறினார் என ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கிஸ்புல்லா இஸ்ரேலுக்கும் இஸ்ரேல் குடும்பங்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கிறது என்று ககாரி ஒரு ஊடக சந்திப்பின் போது கூறினார். மேலும் லெபனான் மக்களை கிஸ்புல்லா தளங்களிலிருந்து விலக்கிச் செல்லுமாறு வலியுறுத்தினார். லெபனானின் தெற்கே, கிழக்கு பெக்கா பள்ளத்தாக்கு மற்றும் சிரியாவிற்கு அருகிலுள்ள வடக்கு பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் குழுவிற்கு எதிராக மிக பரவலான வான்வெளி தாக்குதல்களை கிஸ்புல்லா நடத்திய போது ககாரியின் கருத்துக்கள் வந்துள்ளன. இதற்கு முன்பு இஸ்ரேல் மற்றும் கிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல் மட்டுமே அவ்வப்போது நடந்து வருகின்ற நிலையில் தற்போது இஸ்ரேல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கிஸ்புல்லாவிற்கு பதிலடி கொடுத்து வருகின்றது. இது மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது போர் வீரர்களின் எண்ணிக்கை மற்றும் போர் விமானங்கள், போர்க்கப்பல்களின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளது. பொதுவாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்கா படைகளை சேர்ந்து முப்பத்தி நான்கு ஆயிரம் வீரர்கள் இருப்பார்கள். ஆனால் காசா மீதான போர் நடவடிக்கையை தொடர்ந்து மத்திய கிழக்கில் அமெரிக்க படை வீரர்களின் எண்ணிக்கை நாற்பதாயிரமாக அதிகரிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிகரித்துள்ள பதற்றத்தால் வீரர்களின் எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது தவிர பன்னிரண்டு போர்க்கப்பல்கள், அதிகபட்சமாக ஆறு போர் விமானங்களை மத்திய கிழக்கில் அமெரிக்கா நிலைநிறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போர்க்கப்பலை பொறுத்தவரை கிழக்கு மத்திய தரைக்கடல் முதல் ஓமான் வளைகுடா வரை நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. யு எஸ் எஸ் ஆபிரகாம் லிங்கன் எனும் பலம் வாய்ந்த மூன்று போர்க்கப்பல் ஓமான் வளைகுடாவில் உள்ளன. செங்கடலில் இரண்டு கப்பல்கள் உள்ளன. கிழக்கு மத்திய தரைக்கடலில் ஆறு அமெரிக்க போர்க்கப்பல்கள் உள்ளன. இதில் விமானம் தாங்கும் போர்க்கப்பல்களும் நவீன தொழில்நுட்பங்கள் கொண்டு போர்க்கப்பல்களும் அடங்கும். அதேபோல் போர் விமானங்களும் நாசகார வேலைகளுக்கு என்றே தயாரிக்கப்பட்டவையாகும். மின்னல் வேகத்தில் எதிரி நாடுகளுக்குள் புகுந்து அட்டாக் செய்யும் வகையில் இந்த விமானங்கள் உள்ளன. ஆனால் விமானங்களின் இருப்பிடம் பற்றி அமெரிக்கா தகவலை வெளியிட மறுத்துள்ளது. அமெரிக்காவின் இந்த செயலுக்கு பின்னணியில் இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் முக்கிய நோக்கமாக உள்ளது. அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலை ஆதரித்து வருகின்றது. இதனால் இஸ்ரேலுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதனை சமாளிக்க அமெரிக்கா உதவ முழுவீச்சில் தயாராகியுள்ளது. மேலும் காசாவை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானுடன் போரை தொடங்கும் பட்சத்தில் இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்க்காது இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கும். மேலும் காசாவை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானுடன் போரை தொடங்கும் பட்சத்தில் இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்க்காது, இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கும். குறிப்பாக ஈராக், சிரியாவில் உள்ள ஆயுத குழு, ஈரானின் ஆதரவு பெற்ற கவுதி குழுவினர் ஏற்கனவே இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் விரைவில் இஸ்ரேலை விட்டு வெளியேறுமாறு தனது குடிமக்களை சீனா வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதிகளுக்கு இடையிலான தாக்குதல் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் லெபனானில் உள்ள தனது குடிமக்களை வெளியேறுமாறு சீனா கேட்டுக் கொண்டது. இப்போது இஸ்ரேலில் உள்ள அதன் தூதரகம் சீன குடிமக்களை வீடு திரும்பவும் அல்லது கூடிய விரைவில் பாதுகாப்பான பகுதிகளுக்கு இடம்பெயரவும் வலியுறுத்தியுள்ளது. காசா மீது போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிலும் கிஸ்புல்லாவிலும் கடந்த வாரம் பதட்டங்கள் அதிகரித்துள்ள நிலையில் இருதரப்பும் ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றன. தற்போது இஸ்ரேலின் பாதுகாப்பு நிலைமை கடுமையான சிக்கலான மற்றும் கணிக்க முடியாததாக உள்ளது என்றும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நிலைமை மிகவும் பதட்டமாக உள்ளது, அடிக்கடி ராணுவ மோதல்கள் உள்ளன என்றும் தூதரகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனான் குடியிருப்பாளர்கள் கிஸ்புல்லாவிற்கு அருகிலுள்ள தளங்களில் இருந்து விலகிச் செல்ல அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளனர். தெற்கு லெபனானில் உள்ளவர்கள் கிஸ்புல்லா பயன்படுத்தும் எந்தவொரு இடங்களிலிருந்தும் உடனடியாக விலகி செல்லுமாறு கட்டளையிடுகின்றார்கள் என்று ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஒரு தொலைக்காட்சி அறிக்கையில் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் இதேபோன்ற எச்சரிக்கையை வெளியிட்டார். இஸ்ரேலிய ராணுவம் லெபனான் குடிமக்களை இலக்கு வைக்க திட்டமிட்டுள்ள கிஸ்புல்லா தளங்களிலிருந்து விலகி செல்ல அறிவுறுத்தி வருகின்றது. மேலும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியது போல கிஸ்புல்லாவிற்கு எதிராக இன்னும் விரிவான மற்றும் துல்லியமான தாக்குதல்களை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு முன்பு காசாவில் போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேல் ராணுவத்தால் லெபனான் மக்களுக்கு விடுக்கப்பட்ட முதல் எச்சரிக்கை இதுவாகும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.